கெட்டுப்போன இறைச்சிகள் பிடிபட்டு வரும் நிலையில் இறைச்சி கடை உரிமையாளர்களுடன் உணவு பாதுகாப்பு அலுவலர் சதீஷ் ஆலோசனை நடத்தி வருகிறார். அப்போது கடை உரிமையாளர் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். அதனை காணலாம்.
எல்லாம் கலைச்சி நாளைக்கு போனோம்னா அந்த இவ்வளவு பெரிய தொட்டி வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பேர் எடுப்போம், முயற்சி பண்ணுவோமே. ஏன் பண்ண முடியாது நம்மளால?
நாங்களாம் அப்பயே
பண்ணுவோமா?
செத்துட்டாக்கா ஆடு இங்கே சேல்ஸ் பண்றாங்க.
அங்கேயே வெளியே சேல்ஸ் பண்றாரு. அங்க லோக்கல் ஆளுங்க அவங்க
இங்க இது யார் பாக்குறாரு? யாரும் பாக்குறதில்ல.
வெளியில அது அவங்க கேட்க முடியல, எதுவும்
கேட்க முடியல அவங்களால, யாரும் கேட்க முடியல.
சண்டைக்கு வராங்க.
நம்ம போய் கேட்டாக்கா கத்தியெடுத்து வெட்ட வராங்க. அது என்ன பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க?
அது வெளியே வந்தாலே தெரியும், லைனா போட்டு வித்துன்னு இருப்பாங்க ஜனங்க.
லைனா போட்டு வித்துருக்குறாங்க.
ஒரே ஒரு வார்த்தை.
மக்கள்
செத்துட்டாக்கா ஆடு.
சரி, thank you. சரி, ஒரே ஒரு வார்த்தை, இந்த முறையற்ற செயல்களை முறைப்படுத்துவோம், அவ்வளவுதான்.
பப்ளிக் பப்ளிக் இதுதானே ஃப்ரெஷ்ஷான இடம் தானே இருக்குது.
நம்ம பண்ணலாம், முறைப்படுத்துவோம். நம்ம
இப்ப ஐயா உறுதி கொடுத்துருக்காங்க. நீங்க எதா இருந்தாலும் ஒரு பெர்சனலா என்ன நடக்குது, ஐயா என்ன செய்யணும்னு ஒரு மனுவா பெர்சனலா ஐயாட்ட கொடுங்க, அதை பார்த்துக்குவாங்க.
கொடுங்க, அது பார்த்துக்கலாம்.
நீங்க நீங்க
அதை பேஸ் பண்ணி கூட நம்ம வந்து அது ஒரு ஃபைலாவே கிரியேட் பண்ணி நம்ம அரசுக்கு நம்ம வந்து சப்மிட் பண்ணலாம். அவங்க அரசு வந்து யாருமே வரமாட்டேங்கிறாங்க, அங்க வந்து அங்க போறாங்க, இங்க வந்து அங்க போறாங்கன்றாங்க. ஒரு ஒரு சென்டர் பாயிண்ட்க்கு யாருமே வரமாட்டேங்கிறோம். அதுதான் அந்த வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா செட்டில் டவுன் ஆகும்.
சார், அரசு ஸ்டெப் எடுக்கலன்னு சொல்லல சார். இதே பதினஞ்சு பத்து பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அரசு ஸ்டெப் எடுத்து ஹைஜீனிக் ஸ்லாட் ஹவுஸ் ரெடி பண்ணாங்க. உங்க நீங்க பீஃப் ஸ்லாட் ஸ்லாட் ஹவுஸ் வந்து வரீங்களா போய்? நீங்க நீங்க பீஃபா, நீங்க மட்டனா, நீங்க ஹோட்டலா இல்ல யார் நீங்க? அது தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்குறேன், தப்பா நினைச்சு. ரெஸ்டாரண்ட்ஸ் இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட் ஏடிஎம் டிஎம்கே பீரியட்ல ப்ராஜெக்ட் போட்டாங்க. இது ஸ்லாட் ஹவுஸ் ரெடி பண்ணாங்க சார். அந்த நேரத்துல எங்க சார் போயிட்டாங்க இவங்கெல்லாம்? இப்போ பேசுறாங்க எல்லாமே. அந்த நேரத்துல வியாபாரிங்களே
சரி கண்ணே, ப்ளீஸ் மாடி
அது விட்டுப்பா.
இல்ல சார், வியாபாரிங்களே தான் சார் கெடுத்தாங்க அதை.
பின்னாடி இழுக்காதடா.
இப்போ
சரிப்பா, அதுக்கு தான் நான் தான் சொல்றேன் கண்ணே, அழிச்சிரு எல்லா கோட்டையும் அழி, மொதல் கோடை போடுவோம், போராட்டம் மொதல் போராட்டம் போடுவோம், அட்லீஸ்ட் நம்மளால பண்ணுவோம்.
ஆ.
இப்படியே போச்சுன்னா அடுத்த தலைமுறையும் போயிட்டாங்க.
போட்டா போடணும் தான் சார் சொல்றோம். போட்டா சந்தோஷம் தான் சார்.
ஓகே, போட்டலாம் போட்டலாம் தான் சொல்லிட்டேன். நம்ம முத கோட்டை போடுறோம்.
போடுறோம் சார், கண்டிப்பா போட்டா சந்தோஷம் தான்
ரைட்,
ஐயா நினைச்சாருன்னா பண்ணலாம். நீங்க முழுமையா ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா ஐயா
ஒத்துழைக்கிறோம்.
பண்ணலாமே பண்ணலாமே.
இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம். இந்த ஆலோசனை கூட்டத்தின் மேலும் விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். சமீபத்தில் சென்னை சென்ட்ரல் மற்றும் எழும்பூரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோ முதல் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிலோ கெட்டுப்போன இறைச்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. குறிப்பாக தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்று சென்னை நுங்கம்பாக்கத்தில் தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக இறைச்சி விற்பனை கடை உரிமையாளர்கள் மற்றும் அசைவ ஹோட்டல் உரிமையாளர்களுடன் தமிழ்நாடு அரசு பேரில் வணிகம் செய்வதற்கும் எஃப்எஸ்எஸ்ஐ விதிமுறை சட்ட விதிகளை தெரிந்து கொள்வதற்கும் இவ்வணிகத்தில் தங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கும் ஒரு நிகழ்ச்சி நுங்கம்பாக்கத்தில் சென்னை மற்றும் புறநகரை சேர்ந்த கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் பங்கேற்றனர். அதில் அவர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டது. குறிப்பாக ஆட்டு தொட்டியிலிருந்து கடைகளுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய இறைச்சிகளை முழுமையாக மூடி எடுத்துச் செல்ல வேண்டும். அதில் தூசி மற்றும் புகையில் படியாத அளவில் காக்கை போன்ற பறவைகளால் அதை சேதப்படுத்தாத வகையில் முறையாக எடுத்துச் செல்ல வேண்டும். மேலும் கடையில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஊழியர்களும் முறையாக கிளவுஸ் அணிந்து கொள்ள வேண்டும். மேலும் உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஆண்டு ஒவ்வொன்றுக்கும் உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தரமான இறைச்சிகளை கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்ய வேண்டும். கெட்டுப்போன இறைச்சிகளை பயன்படுத்தக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாது என பல்வேறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஆட்டு தொட்டிகள் மழை காலத்தால் கடுமையாக சேதமடைந்து துர்நாற்றம் வீசி வருவதாகவும் உடனடியாக இது தொடர்பாக அடுத்த வாரத்தில் சென்னை மாநகராட்சி ஆணையருடன் ஒரு கலந்தாலோசனை செய்து அந்த ஆட்டு தொட்டிகளை முறையாக தூய்மைப்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபடுவோம் எனவும் வியாபாரிகளுக்கு சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி திரு சதீஷ்குமார் ஒரு உத்தரவாதத்தை வழங்கினார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.